மார்ச் மாதம் இருபத்தி நான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களை அளவுக்கு அதிகமாய் நேசிக்கின்ற எங்கள் அன்பு தெய்வமே, காலை தோறும் எங்களுக்கு புதிய ஆற்றலையும் புதிய பலனையும் கொடுத்து புதிய ஜீவனை கொடுத்து நாள் முழுவதும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து ஒவ்வொரு நாளும் இரவை நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்முடைய சன்னிதானத்துல வந்து உம்மை நோக்கி பார்க்கக்கூடிய கிருபை எங்களுக்கு தருகிறவரே, இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய பரிசுத்தமுள்ள நாமத்தை உயர்த்தி பாடுகிறோம். உம்முடைய உன்னத நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம். ஒவ்வொரு நாளும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறீர், எங்களை பராமரிக்கிறீர். இந்த புனித வாரத்திற்குள் எங்களை அழைத்து வந்திருக்கிறீர். இந்த தவக்காலத்தின் நாட்கள் முழுவதும் நீர் எங்களோடு கூட நடந்திருக்கிறீர். உம்முடைய பிரசன்னத்திற்குள் எங்களை மூடி மறைத்திருக்கிறீர். நாங்கள் செய்த எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட உடனிருந்திருக்கிறது. உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் உம்முடைய மன்னிப்பையும் எங்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறீர். அப்படியாக இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் எங்களோடு கூட இருந்து அப்பா இந்த குருத்தோலை ஞாயிறை நாங்கள் சிறப்பாய் செலவிட உம்முடைய சன்னிதானத்திலிருந்து அப்பா உம்மோடு கூட நடக்க, உம்முடைய பாடுகளில் எங்களை தயாரித்து கொள்ள, உம்முடைய பாடுகளில் பங்கேற்க எங்களை ஆயத்தமாக்கி கொள்ள இந்த நாள் நீர் கொடுத்ததற்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் பரிசுத்தர், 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 தாவீதின் மகனுக்கு ஓசானா என்று சொல்லி உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஐயா. அப்பா, எருசலேம் நகருக்குள் நீர் நுழைந்த பொழுது தோ மக்கள் அனைவரும் ஆண்டவரே பரிசுத்தர், பரிசுத்தர், தூயவர், தூயவர், உன்னதங்களிலே ஓசானா என்று சொல்லி உம்முடைய நாமத்தை உயர்த்தி பாடினார்கள். உம்மை அகி அக்களித்து அகமகிழ்ந்தார்கள். அந்த மக்களோடு இணைந்து கொண்டு அப்பா நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், துதிக்கு பாத்திரர், துதிகளின் மத்தியில் அசைவாடுகிறவர், எங்கள் அன்புக்கும் எங்கள் ஆராதனைக்கும் உரியவர் நீரே என்று சொல்லி நாங்கள் அறிக்கையிட்டு உம்மை துதித்து பாடுகிறோம் ஆண்டவர். ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் நாங்கள் நடக்க வேண்டிய பாதை எங்களுக்கு காட்டி கொடுக்கின்றீர். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஒரு கிறிஸ்தவன் எப்படி வாழ வேண்டும் என்று உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இந்த நாளிலும் கூட அப்பா ஒரு குடும்பமாய் ஒரு சமூகமாய் உம்முடைய வார்த்தையை கேட்க, உம்மோடு கூட பேச, உமக்கு நன்றி சொல்லி இந்த வாரம் முழுவதும் புனித நாட்களில் நாங்கள் உம்மோடு பயணிக்க வாஞ்சையாய் ஏக்கமாய் உம்முடைய ஆசீர்வாதத்தை தேடி நாங்கள் உம்முடைய சன்னிதானத்துல வந்திருக்கிறோம் ஆண்டவரே. இதோ விண்ணையும் மண்ணையும் படைத்த சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீரப்பா. கடவுளுக்கு இணையாக கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் உமையே வெறுமையாக்கினீர். அடிமையின் வடிவை ஏற்றீர், மனிதருக்கு ஒப்பானீர், மனித உருவில் தோன்றி சாவை ஏற்கும் அளவுக்கு, அதுவும் சிலுவை சாவையே ஏற்கும் அளவுக்கு உமையே நீர் கீழ்ப்படிந்து தாழ்த்தி கொண்டீரப்பா. அப்பா, உம்முடைய தாழ்ச்சியின் விளைவாக, நீர் உம்மையே வெறுமையாக்கியதின் விளைவாக இதோ எங்களுக்கு மீட்பு கிடைத்தது, எங்களுக்கு வாழ்வு கிடைத்தது, எங்களுக்கு பரலோகத்தினுடைய கதவுகள் திறக்கப்பட்டது. அப்பா பிதா, எல்லா பெயருக்கும் மேலாக உம்முடைய பெயரை உயர்த்தி அப்பா விண்ணிற்கும் மண்ணிற்கும் மேலுலகிற்கும் மேலுலகிற்கும் கீழுலகிற்கும் இந்த இயேசு எனும் நாமத்தை தவிர வேறு நாமம் மீட்புக்காக கொடுக்கப்படவில்லை என்று சொல்லி எங்களுக்கு உணர்த்தி, இது உம்முடைய நாமத்துக்கு எல்லா நாவும் அறிக்கையிடும், உம்முடைய நாமத்துக்கு முன்பதாக விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் மேலுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் என்று சொல்லி அப்பா இன்றைய நாளில் நீர் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். உம்முடைய சர்வ வல்லமையை, உம்முடைய மகத்துவத்தை, உம்முடைய மாட்சியை நீர் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஐயா. உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உம்மை போல எங்களை நேசிக்கிறவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல எங்களை ஏற்றுக்கொள்கிறவர் ஒருவரும் இல்லை, உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காதவர் எவரும் இல்லை. நீர் ஒருவரே எங்களுடைய வாழ்க்கைக்கு போதுமானவராயிருக்கிறீர். நீர் ஒருவரே எங்களுடைய வாழ்க்கைக்கு எல்லாமுமாய் இருக்கிறீர். நீர் ஒருவரே நாங்கள் விரும்பி தேடுகிற அமைதியை சமாதானத்தை கொடுக்க வல்லவராயிருக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உயரிய நாமத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம். உம் பெயரை என் சகோதரருக்கு அறிவிப்பேன், சபை நடுவே உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஆண்டவருக்கு அஞ்சுவோரே அவரை புகழுங்கள், யாக்கோபின் மரபினரே அனைவரும் அவரை மாட்சிப்படுத்துங்கள், இஸ்ராயேல் மரபினரே அனைவரும் அவரை பணியுங்கள் என்று சொல்லி அப்பா இன்றைய நாள் திருப்பாடலை நாங்கள் வாசிக்கிறது போல உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உன்னத உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா நீர் எங்களுக்காக எல்லாவற்றையும் இழந்தீர் ஐயா. எங்களுக்காக இதோ நொறுக்கப்பட்டு சிறுமைப்படுத்தப்பட்டு நீர் கிளர்ந்தெழவில்லை, விலகிச் செல்லவும் இல்லை. அடிப்போருக்கு உம்முடைய முதுகையும் தாடியை பிடுங்குவோருக்கு உம்முடைய தாடையும் ஒப்புவித்தீர். நிந்தனை செய்வோருக்கும் காரி உமிழ்வோருக்கும் உம்முடைய முகத்தை மறைக்கவில்லை. ஆமாண்டவரே, எல்லாவற்றிலும் நீர் உம்மை தாழ்த்தி கொண்டீர். இறை திருவுளத்திற்கு உம்மை முழுவதுமாய் கையளித்தீர். உம்முடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் தான் எங்களுக்கு மீட்பு என்பதை அறிந்து அப்பா இதோ எங்களை நீர் வாழ வைத்து வாழ வைப்பதற்காக நீர் மரித்தீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து நாங்கள் உம்மை அன்பு செய்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. உம்மை போல நாங்களும் பிறருக்காய் வாழ இந்த ஜெப வேளையில எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த குருத்தோலை ஞாயிறுல ஆண்டவரே பங்கெடுத்திருக்கிற நாங்கள் இந்த வாரம் முழுவதும் இதோ உம்முடைய பாடுகளோடு எங்களுடைய பாடுகளையும் உம்முடைய வேதனையோடு எங்களுடைய வேதனைகளையும் அப்பா இணைத்து கொண்டு இந்த வாரம் முழுவதும் பரிசுத்தமாய் வாழ்ந்து அப்பா நாங்கள் உம்மோடு நடக்க எங்களுக்கு தர எங்கள் எங்களுக்கு நீர் கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை நாங்கள் வேண்டி இந்த சமூ உம்முடைய சமூகத்துல இந்த இரவு வேளையில வருகிறோம் ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அப்பா நாங்கள் அனுபவிக்கிற போராட்டங்கள், நாங்கள் அனுபவிக்கிற பயங்கள், கலக்கங்கள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள் எங்களை கீழே விழத்தாட்டுகிறது ஆண்டவரே. அநேக நேரம் நாங்கள் நம்பிக்கை இழந்து போய்விடுகிறோம் அப்பா. அநேக நேரம் அப்பா எங்களுடைய வாழ்க்கையில சொல்ல முடியாத வேதனைகளும் கவலைகளும் கலக்கங்களும் எங்களை துன்பத்திற்கு உள்ளாக்குகின்றன.
அப்பா கடவுள் எங்கே என்று கேள்வி கேட்கக்கூடிய வகையில் எங்களுடைய வாழ்க்கை துன்பங்களும் துயரங்களும் எங்களை இருளில் ஆழ்த்துகின்றன. இந்த ஜெபத்தில் உம்முடைய சன்னிதானத்தில் நாங்கள் வந்து நிற்கும் பொழுது நீர் எப்படியாக அந்த எருசலேமுக்குள்ள அப்பா உம்முடைய பாடுகளை சந்திக்க நீர் நுழைந்தீரோ அப்படியாக நாங்களும் கூட எங்களுடைய பாடுகளையும் எங்களுடைய பலவீனங்களையும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான சோர்வுகளையும் வியாதிகளையும் தைரியத்தோடு நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். உமோடு சேர்ந்து சுமக்க வேண்டும். அப்படியாக உம்மை சுமக்கிற கழுதைகளாக நாங்கள் மாற வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும் எல்லா வேளையிலும் உம்மை மட்டுமே எங்களுடைய இருதயத்தில் தாங்குகிறவர்களாக நாங்கள் வாழ அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஐயா. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா எங்களுடைய நிலைமையை நாங்கள் ஆய்ந்து அணிந்து அறிந்து எங்களுடைய ஒன்றுமில்லாமை உணர்ந்து இயேசுவை சுமக்கின்ற கழுதைகளாக நாங்களும் வாழ உம்முடைய பாடுகளுக்கு எங்களை ஒப்பு கொடுத்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை வெளிப்படுத்துகிற ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ இந்த ஜெபத்துல எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காகவும் மகளுக்காகவும் நன்றி. அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிற எல்லா விதமான பாடுகள், வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், வாழ்க்கையின் பல்வேறு சூழ்நிலைகள், சொல்ல முடியாத கவலை, கண்ணீர்கள் எல்லாவற்றையும் உடைய பாதத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உடைய தெய்வீக கரம், உடைய தெய்வீக பிரசன்னம் எங்களோடு கூட தங்கட்டும். இந்த ஜெபத்துல இணைந்து எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், குடும்பத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், சமாதானத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், விடுதலைக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள் என்று பல்வேறு ஜெப விண்ணக்க விண்ணப்பங்களை எங்களிடம் ஒவ்வொரு நாளும் வைக்கிற சகோதர சகோதரிகளை உடைய கரத்துல தருகிறோம் ஐயா. உடைய தெய்வீக அன்பும் உடைய தெய்வீக சமாதானமும் உடைய தெய்வீக பிரசன்னமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் ஆளுகை செய்யட்டும். உடைய தெய்வீக பிரசன்னத்துக்குள்ள ஒவ்வொருவரையும் நீர் மூடி முத்திரையிட்டு மறைத்துக் கொள்வீராக. உலகமும் உலகை சார்ந்த காரியங்களும் உடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு உடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ளாகவும் உடைய ரத்தத்தின் வல்லமைக்குள்ளாகவும் உடைய தூய ஆவி என்ற அக்கினி கோட்டைக்குள்ளாகவும் எங்களை மூடி மறைத்து முத்திரையிடுவீராக. உலகமும் உலகத்திற்குரிய காரியங்களும் உடைய அன்பிலிருந்து எங்களை பிரிக்காதபடிக்கு எல்லா பாடுகளிலும் நாங்கள் உம்மை அறிந்து கொள்ளும்படி, உம்மை கண்டு கொள்ளும்படி, உம்மோடு சேர்ந்து வாழும்படி, பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நாங்கள் நிரப்பப்படும்படி, உம்முடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் உயிர்ப்பினாலும் நாங்கள் அனுபவித்த அந்த ஜீவனை, நாங்கள் அனுபவித்த அந்த வல்லமையை ஒவ்வொரு நாளும் நாங்கள் உணர்ந்து அந்த வல்லமையை நாங்கள் புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய பரிசுத்த வல்லமையை பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நீர் எங்களுக்குள்ள ஊற்ற வேண்டுமாய் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்து ஒவ்வொரு நாளும் அப்பா பல்வேறு தேவைகளுக்காக மனபாரங்களோடு கஷ்டங்களோடு ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மகனுடைய மகளுடைய இருதயத்துக்கும் நீர் பதில் கொடுப்பீராக. அப்பா ஒவ்வொரு நாளும் பல்வேறு வகையான சூழ்நிலைகள் எங்களை துக்கத்திற்கும் வேதனைக்கும் ஆழ்படுத்துகிறது ஆண்டவரே. இதோடு எங்களுடைய வாழ்க்கை முடிந்து விடுமோ? எங்களுக்கென ஒரு வாழ்க்கை இருக்காதோ? எங்களுக்கென இதோ பரலோகத்தினுடைய கதவுகள் திறக்கப்படாதோ? ஒரு வெளிச்சம் வராதோ என்று சொல்லி பல்வேறு சூழ்நிலைகள் எங்களுடைய இருதயத்தை துக்கத்திற்கும் வேதனைக்கும் எங்களை உள்ளாழ்த்துகிறதப்பா. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக பாடுகளோடு வேதனைகளோடு துக்கங்களோடு துயரங்களோடு உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். உடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யட்டும். உடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிறைக்கட்டும் ஐயா.
மரண படுக்கையில் இருக்கிறவர்களுக்கு நல்ல மரணத்தை தாரும். பொருளாதாரத்துல குறைபாடுற்று குறைபாடுகளோடு இருக்கிறவர்களுக்கு, கடன் பாரங்களோடு கடன் சுமைகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு, வாழ்வதற்கு வழி தெரியாமல் திக்கன்றி இருக்கிற பிள்ளைகளுக்கு அப்பா நீரே துணையாளராக, நீரே நண்பராக, நீரே உறவாக, நீரே எல்லாமாக இருந்து ஆசீர்வதிப்பீராக. இனியும் எனக்கு வாழ்க்கை இல்லை என்று நம்பிக்கையற்ற நிலையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய நீதியின் வலதுகரத்தினால் தாங்கி பிடித்த பிள்ளைகளுக்கு வெளிச்சத்தையும் நம்பிக்கையும் நீர் ஊட்டுவீராக. அப்பா வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தின் கதவுகளை திறந்துவிட்டு அப்பா உம்முடைய பரலோக பூலோக ஆசீர்வாதத்தினால் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவீராக. அப்படியாக அப்படியாக உம்முடைய வல்லமையையும் உம்முடைய அன்பையும் உம்முடைய பிரசன்னத்தையும் நாங்கள் உணர்ந்து அநேகருக்கு சாட்சி கொடுக்கிற மகனாக மகளாக எங்களை எழுப்பி பிரகாசிக்க பண்ணுவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்ப குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக கரம், உம்முடைய தெய்வீக பிரசன்னம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை வழிநடத்தட்டும் ஐயா. எங்களுக்கான பாதைகளை நீர் உண்டாக்குவீராக. எங்களுக்கான வெளிச்சத்தை நீர் தருவீராக. எங்களுக்கான நீர் நியமித்திருக்கிற பாதை எங்களுக்கு விசாலமாக்கி கொடுப்பீராக. அப்படியாக அப்படியாக எங்களுடைய விசுவாச வாழ்க்கையை நாங்கள் இன்னும் உன்னதத்தோடு ஓடி முடிக்க தேவையான வல்லமை பெற்றுக்கொள்வோமாக. வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள், நீரோடைகள் அப்பா, வாழ்க்கையின் பல்வேறு விதமான இருள் நிறைந்த சூழ்நிலைகள் எங்களை உம்முடைய அன்பிலிருந்து பிரிக்காதபடிக்கு உம்முடைய இரத்த கோட்டினாலும் வார்த்தையின் வல்லமையினாலும் தூய ஆவியினுடைய அக்கினி கோட்டினாலும் எங்களை மு முத்திரையிடுவீராக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் எங்களுடைய கவலைகள், எங்களுடைய கண்ணீர்கள், எங்களுடைய துக்கங்கள், எங்களுடைய வேதனைகள் எல்லாவற்றையும் மறந்து உங்க பாதத்துல உம்முடைய பிரசன்னத்துல நாங்கள் அமர்ந்திருக்க வாஞ்சிக்கிறோம் ஐயா. இரவு நேரம் முழுவதும் உங்க மடியில நிம்மதியாய் படுத்துறங்கி மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உமோடு பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஏறெடுத்த எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்துல வேண்டி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.